panithuligal, டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. புதிய பூமி. வசதியான உணர்வு. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். யோவான் பதினான்கு ஒன்று இரண்டு. விருந்தினர்களை வீட்டில் எப்படி கவனிப்பீங்க? வாடிக்கையாளர்கள் திரும்பி வர விரும்புகிற வசதியான சூழலை வழங்க ஆடம்பர ஹோட்டல்கள் போட்டியிடுகின்றன. உங்கள் வீட்டில் விருந்தினர்களுக்கு கொடுப்பதற்கு நீங்கள் என்ன வைத்திருக்கீங்க? முதல்ல விருந்தினருக்கு வசதியான படுக்கை கொடுங்க. ஒரு திண்டு அல்லது குறுகிய சோஃபா அல்லது படுக்கையில் மிருதுவான சுத்தமான விரிப்புகளை விரியுங்க. அருகில ஒரு கடிகாரம், வானொலி, ஒரு பாட்டில் தண்ணீர் வைக்கலாம். சாய்வு நாற்காலி, சிறந்த புத்தகங்கள், பத்திரிகைகள், மேஜை விளக்கு போன்றவற்றை வைக்கலாம். பொருள்கள் தாறுமாறாக கிடக்காம பார்த்து கொள்ளலாம். அலமாரியை காலியாக வைக்கலாம். சில மாற்று ஆடைகளும் செருப்புகளும் வைக்கலாம். உங்களுக்கு சரியான வீடு கொடுக்க தேவன் வேலை செய்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் பரலோகத்துல நீங்கள் ஒரு தற்காலிக விருந்தினர் இல்லை. ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று இயேசு சொன்னார். யோவான் பதினான்கு இரண்டு. இரவு மட்டும் தங்குகிற இடம் அல்ல. நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்ளுவேன். யோவான் பதினான்கு மூன்று. கிறிஸ்து வந்த பிறகு எப்போதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று பவுல் கூறுகிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினேழு. நகரத்துல நமக்கு ஒரு வீடு இருக்கும் என்று எபிரேயர் பதினொன்று பத்துல சொல்லப்படுகிறது. நாம் ஒருபோதும் வெளியேற விரும்ப மாட்டோம். இன்றைய செயலில் காட்டுங்கள். வீட்டில் இருப்பது போன்ற வசதியை நீங்க வேறு எங்க அதிகமாக உணர்ந்தீங்க? East or west, home is பெஸ்ட்ல இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் முப்பத்தேழு ஒன்பது, ஏசாயா அறுபத்தைந்து இருபத்தொன்று, வெளிப்படுத்தல் இருபத்தொன்று மூன்று கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.